LIFE tamil செய்திகள். Saregamapa Divinesh வீட்டுக்கு vijay அனுப்பிய சூட்கேஸ். அங்கு வியந்து பார்த்த divanas, திறந்து பார்த்த பொழுது கடுப்பான divanas, அவர் மெய்மறந்து கண்கள் கலங்கும் அளவுக்கு அவர் ஆச்சரியப்பட்டார். பிரபல நடிகரும் மக்களின் மனங்களை கொள்ளையடிக்கும் இந்திய அரசியல்வாதியுமான நடிகர் vijay அவர்கள் Saregamapa நிகழ்ச்சி டைட்டில் வின்னராக வெற்றி பெற்று உலகளாவிய ரீதியில் பழைய பாடலுக்கு பிரபல்யம் பெற்ற சிறுவனாக இருக்கின்ற திவினேஷிக்கு ஒரு பெட்டி ஒன்றை அனுப்பியிருக்கின்றார் நடிகர் vijay. Saregamapa Divinesh வீட்டுக்கு அந்த பெட்டி வந்ததும் அங்கிருந்த அவருடைய குடும்பத்தினர் திறந்து பார்த்து அதிர்ந்து போயிருந்தார்கள். அந்த அளவுக்கு அந்த பெட்டியில் அதிசயமிக்க பொருட்கள் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதை பார்த்ததும் divanas அதிர்ச்சி அடைந்திருந்தார். எதிர்பார்க்காத அளவு vijay இவ்வாறான உதவி செய்வாரா, இந்த அளவுக்கு தனக்கு தன்னுடன் இரக்கமாக இருப்பாரா என்று ஆச்சரியப்பட்டிருந்த divanas இது கிடைக்கப்பெற்றதும் மெய் மறந்திருந்தார். திவினேஷின் குடும்பமும் அவருடைய உறவினர்களும் இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது ஆச்சரியமடைந்திருந்தார்கள். Saregamapa நிகழ்ச்சியில் பிரபல்யம் பெற்று வரும் உலகளாவிய ரீதியில் பழைய பாடலில் தன்னை ஒரு சிறந்த போட்டியாளனாக தன்னை வெளிக்காட்டி தற்பொழுது வெற்றி நடை போட்டு வந்த divanas அவர் எதிர்பாராத அளவு நடிகர் vijay அவர்கள் அனுப்பிய அந்த பெட்டியில் என்ன இருந்தது என்பதுவே பலரும் கேட்கின்ற கேள்வியாகும். அவ்வாறு திவினேஷிக்கு தேவைப்பட்ட இசை தொடர்பான எக்யூப்மெண்ட்கள் இருந்ததாக கூறப்படுகின்றது. அவரின் வாழ்நாட்களில் யார் இதை வாங்கித் தருவார்கள் என்று எதிர்பார்த்திருந்தார். திவினேஷிக்கு அந்த வாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. ஆகவே பிரபல்யமிக்க ஒரு நடிகரின் விருப்பத்துக்கு ஏற்ப இது கிடைக்கப்பெற்றது தனக்கு பெருமை அளிப்பதாகவும் அவர் நீண்ட காலத்துக்கு வாழ வேண்டும் என்றும் திவினேஷின் குடும்பத்தினரும் திவினேஷும் கூறியிருப்பது பெருமைக்குரியதே. ஆகவே divanas கடந்த காலத்தில் வெற்றியாளராக இருந்தாலும் தற்பொழுது அவர் பிரபல்யம் இன்னும் குறையவில்லை என்றும் திவினேஷிக்கு வாரத்துக்கு வாரம் பல பேரும் ஆதரவு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. திவினேஷின் பாடல் எப்பொழுதும் ட்ரெண்டிங்கான பாடலாகவே இருந்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும்.